ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையில் மீனாட்சி அம்மன் போ கோயில் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஷாப்பிங், அதாவது ரோட்லேயே நிறைய கடைகள் போட்டிருப்பாங்க. அதில் ஒரு ஃபேன்சி ஸ்டோர் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த ஷாப் நேம் என்ன அப்படின்னீங்கன்னா she choice. இந்த ஷாப் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. இந்த ஷாப்பில் வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு எல்லோரும் உங்களோட குழந்தைகளுக்கெல்லாம் கிருஷ்ணர் வேஷம் போட்டு அழகு பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அந்த இதுக்கு என்னென்ன தேவையான பொருளோ இந்த ஷாப்பில் வந்து எல்லாமே இருக்குங்க. ஸோ அந்த கண்ணன் வச்ச கிருஷ்ணன் வச்சுருக்க அந்த கையில் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த நெய் பாத்திரம், அது கூட அப்படியே பானையாக செஞ்சு அதில் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பானை வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டுங்க. மேலே இருக்க குட்டி பானை எடுத்தால் hundred rupees, two fifty rupees, three fifty இந்த மாதிரி ரேஞ்சிலலாம் வச்சுருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த ஷாப்பில் இது மட்டும் இல்லைங்க, ஃபேன்சி ஐட்டமும் வச்சுருக்காங்க. அது ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் இந்த ஷாப்பில் என்னென்ன கிடைக்கும்னு உங்களுக்கும் தெரியும். நீங்கள் நிறைய பேர் அந்த நேதாஜி ரோடு வழியாக போயிருப்பீங்க. கிஷ்கிந்த ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஷாப்பிங் நிறைய இருக்கும். இந்த ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. அதில் ஒரு ஷாப் தான் இந்த she choice, S H E. So இதோட அட்ரஸ் வந்து நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஷாப்பில் வந்து கிருஷ்ணர் வே கிருஷ்ணர் வேஷம் போட்டால் அதுக்கு என்னென்ன திங்ஸோ அது எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த ஹால்டி ஃபங்க்ஷன் சொல்லுவோம் இல்லையா, அது நார்த் இந்தியன்ஸ்லாம் நிறையா வைப்பாங்க. இப்போ நம்ம கல்ச்சர்லுமே அது வந்து ஒரு பார்ட்டாக வந்துருச்சு. அது எல்லா பேருமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான அந்த ப்ராடக்ட்ஸும் இங்கே கிடைக்கிதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா fancy items. So fancy items வந்து இல்லாத ஷாப்பே இல்லைன்றது அளவுக்கு அந்த ஸ்ட்ரீட் ஷாப்பிங் ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டமாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ்லேருந்து கிளிப் ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே இருக்கும். ஸோ சூப்பர் சூப்பராக கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்கங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ பேங்கிள்ஸ் கலெக்ஷன் தாங்க எல்லா இடத்துலையுமே செம்ம ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. முன்னாடியெல்லாம் ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் எடுத்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸில் இருந்தது. அப்புறம் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆச்சு. இப்போ எயிட்டி ருபீஸ்க்குலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் மட்டும் கிடையாதுங்க, இந்த ஷாப்பில் நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்கங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லீஃப் மாதிரி அழகாக இருந்துச்சு. இந்த பேங்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் டஜன் அந்த மாதிரி அவ்வளோ அழகழகாக வச்சுருந்தாங்க. நம்ம வந்து கண்ணாடி வளையலே நம்ம மேட்சிங் பண்ணி போட்டுக்கலாம், ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக அந்த மாதிரி. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த ஷாப்பில் இருக்குது. நான் ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். என்னோடய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ வந்து அப்டேட் ஆகும். இந்த கலர்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த வளையல் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் மட்டும் இல்லை, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. சாரீ ட்ரெஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு சுடிதார் மேட்சாக வேணும்னா எடுத்துகிட்டு போனீங்கன்னா கலர் பார்த்து மேட்சிங் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ கலர்ஸு சூப்பராக இருந்தது. வெளியில் பார்க்குறதுக்கு அந்த கிருஷ்ணர் அது அந்த இது மட்டும் போட்டால் அந்த இதுக்கு மட்டும் என்னென்ன திங்ஸ் வேணுமோ அந்த மாதிரி தெரியும். ஆனால் உள்ளே போனால் ஒரு மூணு கடை சேர்ந்து அப்படி வச்சுருக்காங்க. இவங்களோட ஷாப் தான் அந்த மூணு ஷாப்புமே.
ஸோ இங்கே பேங்கிள்ஸு, இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்கங்க. அதுவும் அவங்க வந்து நம்ம கேட்குறத பொறுமையாக எடுத்து காமிக்கிறாங்க. ஸோ அதான் எந்த ஷாப்பில் போனாலும் நம்ம எதிர்பார்க்குறதா தான் கஸ்டமரை அப்ரோச் பண்ணுறது எப்படின்னு. ஸோ நல்லா எடுத்து காமிச்சாங்கங்க ஒவ்வொன்றும் கேட்க கேட்க நல்லா இருந்துச்சு அந்த ஷாப்பில். நீங்களும் போனால் விசிட் பண்ணி பாருங்கள். மீனாட்சி அம்மன் கோயில் போகிற ஷாப்பில் நேதாஜி ரோடில் இருக்குது. அழகாக இருக்கா பேங்கிள்ஸ் எல்லாம். இதெல்லாம் வளைகாப்பு வளையலுங்க. ரெண்டு டசன் அப்படியே சேர்ந்த மாதிரி போடுறது கையில். இது வளைகாப்பு வளையல் அழகாக மேட்ச் பண்ணி வச்சுருந்தாங்க கலர் கலராக. சூப்பர் சூப்பராக இருந்ததுங்க. இதை பார்த்தீங்களா, ரெண்டு கைக்கு அப்படியே போடுற மாதிரி சூப்பராக மேட்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாமே ட்ரெண்டிங். நம்ம அப்போல்லாம் சாதாரண வளையல் தான் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெயின்ட்ரா பேங்கில் மேட்ச் பண்ணி போடுறது வளைகாப்புக்கு அந்த மாதிரி ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. அவ்வளோ அழகழகாக நிறைய பாக்ஸஸ் வச்சுருந்தாங்க. நம்ம கேட்க கேட்க எடுத்து காமிச்சாங்க. ஸோ நிறைய கலெக்ஷன் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல, அவ்வளோ நிறைய வச்சுருந்தாங்க. பாருங்களேன், நெக்லஸ் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், பேங்கிள்ஸாக இருக்கட்டும், இயரிங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இந்த ஷாப்பில் இருக்குங்க. இது பாருங்களேன், வயலட் கலரில் சூப்பராக வச்சுருக்காங்க. மெரூன் கலரில் இருக்குது. இந்த கலர்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ அட்ராக்டிவாக இருந்துச்சு. இந்த லீஃப் வளையல் தாங்க செம்ம சூப்பராக இருந்துச்சு. இப்போ உள்ள ட்ரெண்டிங் அந்த வளையல் அவ்வளோ அழகாக இருக்குங்க.